அனைவருக்கும் வணக்கம். திருமணமான சிவன் பார்வதி தம்பதி கைலாய மலைக்கு சென்றாங்க. கைலாய மலைக்கு வந்ததும் சிவபெருமான் தவம் செய்ய ஆரம்பிச்சார். பார்வதி தேவியும் அவர் செய்யும் தவத்துக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கைலாய மலையில சனக சனாதி முனிவர்கள்னு 4 பேர் இருக்காங்க. அவங்க எப்பவுமே எதையாவது ஒண்ணு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய படிக்கிறதுனாலதானோ என்னமோ தெரியல, அவங்களுக்கு நிறைய சந்தேகங்களும் வந்துகிட்டு இருக்கும். ஒவ்வொரு முறை சந்தேகங்கள் வரும்போதும் சிவபெருமானை தேடி போய் அவர்கிட்ட சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்க முடியாதுங்கிறதுனால சிவபெருமான் தவம் செய்யற இடத்திலேயே அவர் காலடியிலேயே அவங்க 4 பேரும் உட்கார்ந்திருப்பாங்க. தவம் செய்யக்கூடிய சிவபெருமான் அப்பப்ப அந்த முனிவர்கள் கேட்கிற சந்தேகங்களை தீர்த்து வைப்பார். இந்த சொரூபம் தாங்க நம்ம இன்னைக்கும் வணங்கிக்கிட்டு வர தட்சிணாமூர்த்திங்கிற சொரூபம். அவரை மௌன குருன்னு நம்ம சொல்லுவோம். நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானோட அதிபதியும் இந்த தட்சிணாமூர்த்தி தான். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்த தேவர்கள் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இது, இப்படியே போயிட்டு இருந்தா நம்ம கஷ்டங்களுக்கெல்லாம் எப்பதான் விடிவு காலம் வர்றது அப்படின்னு யோசிச்சவங்க பிரம்மதேவர் கிட்ட போய் முறையிடுறாங்க. பிரம்மதேவரே, சூரபத்மன்னு ஒருத்தன் பிறந்து வந்து நம்மளையெல்லாம் இப்படி ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கானே, இந்த கஷ்டம் எல்லாம் எப்பதான் முடியும், ஏன் நமக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு புலம்புறாங்க. இதை கேட்ட பிரம்மதேவரோ, என்ன தேவர்களே, இந்த கஷ்டமெல்லாம் எதனால நமக்கு வந்ததுன்னு மறந்து போச்சா? நம்ம செஞ்ச தவறுனாலதான் இவ்வளவு கஷ்டமும் நமக்கு நடந்துகிட்டு இருக்கு. என்ன தவறுன்னு கேக்குறீங்களா? நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம ஓடி போய் உதவி கேட்டதுமே நமக்கு உதவி செய்யக்கூடிய சிவபெருமான், நமக்கெல்லாம் ஆதியா இருக்கக்கூடிய சிவபெருமானை அவமதித்த தட்சன் நடத்திய யாகத்துக்கு போய் அவர் கொடுத்த மரியாதைகள் எல்லாம் ஏற்றோமே, இது எவ்வளவு பெரிய தவறு. சிவபெருமானை நினைக்காம நாம செஞ்ச இந்த செயல் எவ்வளவு பெரிய நன்றி மறத்தல். இதற்காகத்தான் நமக்கு அளிக்கப்பட்ட தண்டனை தான் சூரபத்மனால நாம பட்டுக்கிட்டு இருக்க கொடுமைகள் எல்லாம் அப்படின்னு பிரம்மதேவர் சொன்னதுமே, சரி ஐயா, இந்த பதிலை நாங்க ஏத்துக்கிறோம், ஆனா இந்த கஷ்டம் எல்லாம் எப்பதான் முடியும் அப்படின்னு தேவர்கள் கேட்டதும், எனக்கும் தெரியாது, வாங்க நம்ம போய் சிவபெருமான் கிட்டயே இதுக்கான உபாயத்தை கேட்கலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. போன எல்லாரும் சிவபெருமானை சந்திச்சாங்களா? சிவபெருமான் கிட்ட தன்னோட கஷ்டங்களை சொல்லி உபாயம் கேட்டாங்களா? சிவபெருமான் என்ன உபாயம் கொடுத்தாரு? கதை தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.